இந்த கார்த்திகைக்கு ஐநூறு விளக்கு நம்ம ஏற்றிருந்தாலும் கவலை இல்லைங்க. அதை கை தொடாமல் எவ்வளோ சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்கணும். அதிகமான எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்தாலும் கவலையே இல்லைங்க. நொடிப்பொழுதில் நம்ம நிமிஷத்தில் பளபளப்பாக ஆக்கிடலாம். அது எப்படி ஆக்குறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள்.
வந்து கை தொடாமல் சோப்பு இல்லாமல் எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வந்து ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் சின்னதாக வந்து காட்டன் துணி எடுத்திருக்கேன். காட்டன் துணி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே அதை உறிஞ்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் சின்னதாக காட்டன் துணி எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி துணி வச்சு நம்ம அகல் ஃபுல்லாகவே அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லாகவே நம்ம எடுத்துடலாம். நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த திரி எல்லாமே வந்து ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அகலை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த விளக்கில் உள்ள திரியை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ வந்து தொடச்சி எடுத்துடலாம். இப்போ திரி எல்லாமே நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி அகலில் இருக்கிற எண்ணெயும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து அந்த துணியை வச்சு எல்லாமே ஓரளவு வந்து எடுத்தாச்சு. இப்போ இது வந்து எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது, இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அகல் விளக்கை க்ளீன் பண்ணுறதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான வேலை அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா தண்ணி வந்து கொதிக்க வச்சாச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள். இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துணி வாஷ் பண்ணுவோம் இல்லையா பவுட்ரு, எந்த பவுட்ராக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட விளக்கு வந்து எந்த அளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியும் அந்த பவுடரும் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். இது கூட வந்து நான் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் மாதிரி தான் நம்ம எப்போதுமே க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுற அந்த பேக்கிங் சோடா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த அகலை அது உள்ளே எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துடலாம். இப்போ நல்லா சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். எங்கிட்ட வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வந்து அகல் இருந்துச்சு. அதனால் வாஷிங் பவுட்ரு நான் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட அகல் வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு சேர்த்துங்க. ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு கரண்டியோ வச்சு நல்லா வந்து நம்ம ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நல்லா வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அகல் பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு சூப்பராக ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம இன்னொரு டைம் கூட ஒரு ரெண்டு தண்ணியில் நம்ம பச்சை தண்ணி இருக்கு இல்லையா, அதில் நல்லா சுத்தமாக வந்து அலசி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லாமே எடுத்தாச்சு. நல்லா ஹீட்டாக இருக்குது. நல்லா தண்ணி ஊற்றி நம்ம அலசி எடுத்துடலாம். இப்போ அலசி பாருங்கள், சூப்பராக வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துட்டோம். இதை வந்து நல்லா வெயிலில் வந்து நம்ம காய வைக்கணும். வெயிலில் காய வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு எப்போல்லாம் அகல் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கார்த்திகை கூட இதே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரி வந்து லைன் டேட்ஸ் டப்பா தான் எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த மாதிரி வந்து பொருள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக பாருங்கள், நான் அடுக்கி வச்சுட்டேன். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கார்
கார்த்திகைக்கு ஏற்றின தீபம் வந்து எந்தளவு எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் நொடி பொழுதில் நம்ம வந்து நிமிஷத்தில் அதை வந்து நல்லா பளபளப்பாக ஆக்கிடலாம்.
நூறு விளக்கு
விளக்கு ஏற்றினாலுமே இதே மெத்தடில் ட்ரை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம விளக்கை வந்து சுத்தப்படுத்திடலாம். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து வேப்பெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து ஒரு பாட்டில் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விளக்கெண்ணெயில் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு அதோட மூடியிலே வந்து நான் வந்து ஊற்றிக்க போகிறேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சின்ன பவுலில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அதோட மூடியிலே கொஞ்சமாக அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நம்ம ஊற்றுனதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ரெண்டு ஊதுபத்தி தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து எந்த ஊதுபத்தி இருந்தாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஊதுபத்தியில் நான் வந்து எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கனோ அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வந்து எங்கே பார்த்தாலும் நல்லா வந்து ஒன்று மாதிரி வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நம்ம பெரட்டி எடுக்கும் போது நல்லா ஃபுல்லாகவே நம்ம அந்த ஊதுபத்தி ஃபுல்லாகவே நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கேன் அதே மாதிரி நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை டைமில் வந்து நிறைய வந்து நம்ம கொசு தொல்லை, ஈ தொல்லை, பூச்சிகள் தொல்லை இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். சாயந்தரமாக ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு அப்படின்னாவே வந்து கொசு தொல்லை தான் ஓவராக அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வேப்பெண்ணெயில் வந்து நம்ம தடவி இந்த ஊதுபத்தியை கொளுத்தி வைக்கும் போது எங்கே பார்த்தாலும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி அந்த வாசனைக்கே வந்து கொசு வந்து வரவே வராது. அதுவும் இல்லாமல் அந்த ஈ தொல்லை, குட்டி குட்டி பூச்சி தொல்லை இதெல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நம்ம கிச்சனில் வந்து இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இது மாதிரி வந்து நம்ம ஊதுபத்தி கொளுத்தி வைக்கும் போது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம வந்து கடைகளுக்கு போயிட்டு கொசுபத்தி தீர்ந்து போன டைமில் நிறைய மழை பெஞ்சிட்ருக்கு, என்னால் போயிட்டுலாம் வாங்க முடியாது. ஆனாலுமே வந்து அந்த கொசு தொந்தரவுலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பத்தியில் கொஞ்சமாக வேப்பெண்ணெய் அப்ளை பண்ணி இந்த மாதிரி வந்து கொளுத்தி வைக்கும் போது நம்ம வந்து இந்த பூச்சி தொந்தரவு, கொசு தொந்தரவு இதில் இருந்தெல்லாம் இல்லாமல் பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் இந்த மழை டைமில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து வீடு வந்து பேட் ஸ்மெல்லாக இருக்க மாதிரி நிறைய வந்து ஈமுக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும் இல்லையா? அது மாதிரி டைம்லேயும் இந்த மாதிரி வந்து கொளுத்தி வச்சிடலாம். நான் வந்து கொளுத்தி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டாக பாருங்கள், சூப்பராக வந்து ஃபனல் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் வேஸ்ட்டு ஃபனல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வந்து சூப்பராக ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணுற ஸ்டாண்ட்லாம் வந்து பத்தி ஸ்டாண்ட்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
உங்ககிட்ட
இந்த மாதிரி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னீங்கன்னா வந்து பெருங்காய பாக்ஸ்லாம் தீர்ந்து போனதுக்கப்புறமா நம்ம தூக்கி போட்டோம் இல்லையா? அதை தூக்கி போடாமல் அது உள்ள வந்து கோலமாவோ அப்படி இல்லைனா ஏதாவது ஒரு மாவு ஃபில் பண்ணிவிட்டு அது லைட்டாக ஒரு ஹோல் விட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணி வைக்கும் போது அதுவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது நம்ம வந்து எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த இடத்துலலாம் அழகாக வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரூமில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா ஹால், கிச்சன் இந்த மாதிரி எங்கே வேணாலுமே நம்ம தேவைப்பட்ட இடத்துல வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நம்ம பயன்படுத்துகிற தலையணை எல்லாம் வந்து உரையெல்லாம் துவைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சில டைம் அழுக்காக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணி நம்ம துவைச்சி போட்டோம் அப்படின்னு கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து தலையணையில் உரையை வந்து மாட்ட முடியாது. அதுவும் இல்லாமல் நம்ம தலையணை உரம் மாட்டாமல் அப்படியே வந்து தலையணை மேலே வச்சு நம்ம தூங்கவும் முடியாது. அந்த மாதிரி தூங்கும் போது
நம்ம தலையில் எண்ணெயெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது அப்படியே வந்து ஏன்னா வந்து தலையணை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதே டைமில் நம்ம மேலே இருக்கிற உரையை மட்டும் தான் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ண செய்ய இருக்கிற தலையணை வந்து நம்மளால் வந்து துவைச்சி எடுக்க முடியாது இல்லையா.
உள்ள
அதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இந்த ஹஸ்பண்டோட ஷர்ட்டு அப்படி இல்லைனா பசங்களோட ஷர்ட் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பழசாகிடும், கொஞ்சம் வெளுத்த மாதிரி ஆகிடும் இல்லையா. அதெல்லாம் தூக்கி போடாமல் இது மாதிரி கொஞ்சம் நல்ல ஷர்ட்டாக வந்து எடுத்து வைக்கும் போது இது மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி வந்து வீடியோவில் காமிச்சேனோ அதே மாதிரி வந்து ஷர்ட்டை வந்து தரையில் வந்து நல்லா வந்து விரித்து போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா எங்கேயாவது மடிப்பு இருந்துச்சு அப்படின்னா வந்து அழகாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வந்து கரெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து தலையணை தான் வந்து இந்த ஷர்ட் உள்ள வந்து வைக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி எப்படி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சென்டரில் இந்த மாதிரி வந்து தலையணையை உள்ளே வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்படி வந்து ஷர்ட் வந்து நம்ம வந்து பட்டன் போட்டு பண் செய்வோமோ அதே மாதிரி வந்து பட்டனை வந்து நல்லா பூட்டி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பட்டனுமே நல்லா போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து தலையணையோட உரை இல்லாத டைமில் சில டைமில் வந்து திடீர்னு கெஸ்ட்லாம் வந்துடுவாங்க, நம்மக்கிட்ட தலையணை இருக்கும் ஆனால் உரை இருக்காது. அந்த டைமில் நம்ம அந்த மாதிரி வேஸ்ட்டு ஷர்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு அவங்களுக்கு வந்து தலையணை உரையை வச்சு நம்ம வந்து கொடுக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மழை டைமுக்கும் வந்து தலையணை வந்து காயாத டைமில் வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து ரெண்டு கை சைடு இருக்கு இல்லையா, அதை வந்து உள் சைடாக அந்த மாதிரி நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கணும் அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வந்து வாட்டமாக இருக்கும் இந்த மாதிரி மடித்து எடுத்து உள்ளே வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு ஒரு தலையணை உரை போட்டால் எந்த அளவு ஒரு ஃபீல்னஸ் இருக்குமோ அதே ஃபீல்னஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா பட்டனுமே நம்ம போட்டு எடுத்தாச்சு. சூப்பராக வந்து நம்ம வந்து தலையணை உரை வந்து ரெடி பண்ணியாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு பார்க்குறதுக்கு எந்த அளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.